காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
என்ன மகா, நேற்று உடம்பு சரியில்லைன்னு மீரா சொன்னா, இப்போ பரவாயில்லையா? உடம்பு சரியில்லாம போனதே அவளால தானக்கா. என்ன மீரா, நீ என்ன பண்ண?
அட அதை விடுங்கக்கா, இந்த நாலு முடி லூஸ் மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கோம்.
என்ன சத்தமா கேக்குது? ஓ, மகாக்காவும் மீராக்காவும் வந்திருக்காங்களா? ஏக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? என்னது மகா? நம்ம கயல் விரும்பினாலக்கா ஒரு பையனை, அதான் அந்த பத்மாவோட அண்ணே, அவனுக்கு நாளைக்கு நிச்சயமாங்க்கா. ம் தெரியும் மகா, பத்மாவோட மாமியா தான் சொன்னாங்க. அதுக்குள்ள நியூஸ் வந்துருச்சா? ஓ, நீங்க எதிர்த்த வீடாச்சே, அதான் எப்படி சொல்லாம இருப்பாங்க.
ஏன்க்கா கயலோட அப்பா இப்படி பிடிவாதமா இருக்காங்க? அவங்களும் ரெண்டு தடவை வந்து பொண்ணு கேட்க வந்திருக்காங்கல்லக்கா.
ஆமாக்கா, நம்ம கையில் நல்ல இடத்துல வாழ்ந்தா நமக்கு தானே நிம்மதி. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலாக்கா. நீங்க கையில் அப்பாட்ட பேசுங்க. இன்னைக்கு நைட்டு கூட நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பேசலாம். நிச்சயம் நாளைக்கு தானேக்கா. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அந்த பையன் இந்த நிச்சயத்துக்கு சம்மதிச்சிருக்க மாட்டான். அதெல்லாம் வேண்டாம் மகா, அவங்க பிள்ளைக்கு எது சரின்னு படுதோ அதை அவங்க பார்த்து பண்ணட்டும். நம்ம பிள்ளைக்கு உண்டானது நம்ம பார்ப்போம்.
உனக்கென உருகிறேன், உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன், அலையாய் உடைகிறேன்.
உனக்கென வருகிறேன், உடலாய் இணைகிறேன், எப்படி நீங்குவேன் என்னிடம் வா.
கனவினில் வருகிறாய், கண்டதும் மறைகிறாய், கண்களில் வாழ்கிறாய், கண்ணீரில் மிதக்கிறேன்.
எதற்கெனை மறுக்கிறாய், இதயம் வலிக்குதே, எப்படி தாங்குவேன் என்னிடம் வா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் மீரா, இப்போ பரவாயில்லையா?
அதுக்கு என்ன செய்யுதுக்கா, அது நல்லா தான் இருக்கு. குத்துக்கல்லாட்டமா வீட்டில் உட்காந்து வேலை வாங்கிட்டு இருக்கு.
டேய், இது என்னடா கோலம்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எங்க கிளம்பிட்டு இருக்க?
காலையில் எங்கே கிளம்புவாங்க? தோட்டத்துக்கு தான்.
தோட்டத்துக்கா? டேய், இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம். நிச்சயத்தை வச்சுட்டு தோட்டத்துக்கு போகணுங்க.
ஏக்கா எல்லாம் தெரிஞ்சும் நீயே இப்படி பேசாத, நானே செம்ம கடுப்பில் இருக்கேன். ஒழுங்கா அங்கிட்டு போயிரு, எனக்கு தோட்டத்தில் நிறைய வேலை இருக்கு.
ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற? கயல் இல்லைன்னா பிரியா, பிரியாவும் நல்ல பொண்ணு தானடா. என்னது இது, பேசிக்கிட்டு இருக்கையிலே போயிட்டான். அவங்க வீட்டில இருந்து கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்களே. சரி, அம்மா வெளியில தான் இருக்கா, அம்மா பார்த்துக்கிடுவா. என்னங்க என்னங்க
என்ன
என்னங்க, வர வர இந்த ஃபோன் வேலை செய்யவே மாட்டேங்குது. பேசாம புது ஃபோன் வாங்கி தரீங்களா?
நீயும் தான் வீட்டில் வேலையே செய்ய மாட்டேக்க, பேசாம வேற பொண்டாட்டி வாங்கிக்கிடவா?
ஆ ஹலோ, ஆ ஆமா, அந்த தெருமுக்கு தான். ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஹம், யாருக்கிட்ட?